என் உயிரிலும் மேலான அன்பு தமிழஞ்சங்களே, உங்கள் அனைவருக்கும் நன்றிகள் தான் வணக்கம் தெரிவித்து. ஏய், என்ன லேடிஸ் பக்கம் போய் இப்படி போய் விடுது? அப்புறம் தேவையெல்லாம் தொண்டர் படம் வா, தொண்டர் படம் போ. ஏன் என்ன நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன்னு? தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர், தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் நடக்கின்ற போர். இந்த ஒரு நிமிஷம் இருங்க, இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா ஏய் யாருமே பேச முடியாது. ஏன் இப்படி சத்தம் போட்டுக்கிட்டு இருந்தா நான் கூட கிளம்பிடுவேன் நான் ஊருக்கு. இது ஒன்றும் டெம்போ டிராவல் கிடையாது, சுற்றி சுற்றி வந்து பேசுறதுக்கு. இது மேடை, மேடை தான், ஒரு பக்கம் தான் பேசுவாங்க. பணதாசு அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா அதான் அதுக்காக தான் இந்த கொஞ்சம் இருங்க, இன்னும் வயரா என் கையில் வந்து மாட்டுது. மனித உயிரின்னு அவளை கிளம்ப பட்சம் ஜாக்கிரதை, அவளை கிளம்ப பட்சம் வேண்டாம், மனுஷ உயிரோட விளையாடாதீங்க. அப்புறம் அப்புறம் நான் சொல்ல மாட்டேன். யாராது டேய், யாராது உள்ள வேண்டா கத்துறது? இப்ப சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, அறிவு கட்ட வேணாம். சொல்லிக்கிட்டே இருக்க கேட்க மாட்டேன். இருக்கிறவங்கள சும்மையிலா சொல்லிக்கிட்டே இருக்க கேட்கல, உனக்கு அறிவு இல்லை. யாராது? நான் ஏன் இதெல்லாம் யோசிச்சேன்னா, இன்னைக்கு என்ன வேலை வேலை ஏன் இப்படி எந்திரிச்சு ஒரு எடுக்கிறாரு போட்டா உட்காந்து எடுக்கல, நான் தான் தெரியல. எந்திரிச்சு எடுத்தா யாராவது வாங்க.